தூத்துக்குடி மாவட்டத்தில் இருபத்தாலு மாலை சாலை சாலை சிலுங்கு செட்டியார் சமுதாயம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தம் பேருக்கு மேலாக இங்கே வசிக்கின்றோம். இங்கே தமிழகம் முழுவதும் நேற்று இன்னைக்கு முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு தமிழகம் முழுவதும் செட்டியார் மா மாவட்ட அளவில் செட்டியார் சமுதாயத்தை பிசியில் இருக்க பின் பின்தங்கிய வகுப்பினர் இருக்கும் செட்டியார் சமுதாயத்தை மோஸ்ட் மிகவும் பின்தங்கிய வகுப்பினர் பட்டியலில் சேர்க்கிறது தமிழகம் முழுவதும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டது.
மாவட்ட
அதன் வாயிலாக தூத்துக்குடியிலும் நாங்கள் இருபத்தி நாலு மணி சாலை செட்டியார் சமுதாயம் சார்பாக ஒரு லட்சம் பேர் வசிக்கும் எங்களையும் பின்தங்கிய மிகவும் பின்தங்கிய வகுப்பினர் சேர்ப்பதற்காக மனு கொடுத்துள்ளோம்.
நாலு நாலு பிரிவு உள்ளது.
எங்களுக்கு இந்த துலுக்கப்பட்டி செட்டி என்ற ஒரே ஒரு பிரிவு மட்டும், தெலுங்கு செட்டிப்பட்டி ஒரே ஒரு பிரிவு மட்டும் எம்பிசி பட்டியலில் உள்ளது.
தெலுங்கு செட்டிப்பட்டி
மிச்சம் உள்ள இருபத்தி நாலு மணி சாது தெலுங்கு செட்டி மூன்று பிரிவு மற்ற மூன்று பிரிவுகளும் பிசியில் பின்தங்கிய வகுப்பினர் பிரிவில் உள்ளது.
மூணு மூணு பிரிவுகள் பிசி பேக்வேர்டு கிளாஸ்.
இதை மா இதையும் எம்பிசி வகுப்பட்டியலில் சேர்த்து எங்கள் ஒரே குடும்பமாக, அதாவது ஒரு தாய்
ஒரே குடும்பமாக
ஒரே அணி, ஓரணியில் ஓரணியில்
வயிற்றில் பிறந்த ஒரே ஒரே தாய் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் ஒரு பிள்ளைகளை வந்து எம்பிசியாக மற்ற பிள்ளை மற்ற பிள்ளைகள் மாட்டாந்தாய் பிள்ளைகள் நோக்கத்தில் நோக்கம் இது எல்லாத்தையும் சேர்த்து அனைவரையும் எம்பிசி பட்டியலில் சேர்த்து எங்களுக்கு எங்கள் குழந்தைகளுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் கல்வியில் வேலைவாய்ப்பு பொருளாதாரம் எல்லாத்திலும் முன்தங்கிய வேலைவாய்ப்பு
மாற்று
சமுதாய முன்னேற்ற பணியை.
அரசு இடஒதுக்கீடு கிடைக்க முடியும் செய்ய முடியும். மிகவும் தாழ்மையுடன் தமிழக அரசுக்கு தமிழக முதலமைச்சர் இங்கே வரும் வேளையில் அவரை நினைவூட்டும் விதமாகவும் இந்த மனு அளிக்கப்பட்டுள்ளது.
அரசு அர அரசு சலுகைகளும் அனைத்து மக்களுக்கும் எங்கள் இன மக்களுக்கும் அனைத்தவருக்கும் சலுகைகள் கிடைக்கிறது கிடைத்தபடி தூத்துக்குடிக்கு இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் வருகின்ற காரணத்தினால் இதனை உடனடியாக இதை பரிசீலனை செய்து தருமாறு மாவட்ட ஆட்சியரிடம் மிக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அர அரசு சலுகை
மற்றும் ஏனைய நா நாலு நாலு பிரிவுகள் உள்ள இதை ஒரே பிரிவாக இணைத்து எம்பிசியில் இணைக்க எம்பிசி அடிப்படையில் இந்த இனத்தை இருபத்தி நாலு மணி சாது தெலுங்கு செட்டியார் சமுதாயம் நாலு பிரிவுகளையும் ஒரே இணைய இணையாக இணைத்திட வேண்டும் என்று மாண்பு கோரிக்கை வைத்துள்ளோம். மிக விரைவில் இதை கோரிக்கை பரிசீலனை செய்யுமாறு எங்கள் சமுதாயம். இதனால் கல்வியினுடைய அரசுடைய சலுகைகள் மற்றும் பின்தங்கிய வகுப்பில் உள்ள அனைவருக்கும் அரசு சலுகைகள் பெற்று முன்னோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பாலமுருகன்.
பி மந்திரமூர்த்தி.